அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவங்கள். தலைப்பு விளையும் பயிர் முளையிலே. சுவனலோக பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வயது 5. மக்காவின் கடைத்தெரு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டின் சமீபத்தில் தான் இருக்கிறது. ஒரு சமயம் தங்களின் பணிப்பெண்ணுடன் கடைத்தெருவுக்கு சென்றிருந்த போது அங்கு ஒரு ஏழை சிறுமி மெலிந்து போன உடலுடன் பசியின் கொடுமை தாங்காமல் அழுது அழுது பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தாள். இக்காட்சி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சின்னஞ்சிறு உள்ளத்தில் கடுமையான ரணத்தை உண்டாக்கியது. கண்களில் கண்ணீர் உருண்டோடியது. ஏழை சிறுமிக்கு ஏதாவது கொடுப்பதற்கு ஒன்றுமில்லையே என்று அழுது கொண்டே வீட்டை நோக்கி ஓடி வந்தார்கள். பணிப்பெண்ணும் பின்னால் ஓடி வந்தாள். வீட்டிற்குள் நுழையும் போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துவிட்டார்கள். அன்பு மகளுக்காக வாங்கி வந்த தின்பண்ட பொட்டலம் ஒன்றை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து கொடுக்கிறார்கள். என்ன தந்தையே இது என்று கேட்டார்கள். இது தின்பண்டங்கள், சாப்பிடு கண்ணே என்கிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சிறிது நேரம் தந்தையாரை பார்த்து கொண்டே இருந்தார்கள். கண்மணி ஃபாத்திமாவின் நிலை அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னம்மா வேண்டும், ஏதோ சொல்ல நினைக்கிறாய், தைரியமாக சொல்லம்மா என்றார்கள். நான் கடைத்தெருவு வரை சென்று வர அனுமதி வேண்டும் தந்தையே என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தனியாகவா போகப் போகிறாய் என்று கேட்டார்கள். பணிப்பெண்ணுடன் சென்று வருகிறேன் தந்தையே என்றார்கள். சென்று சீக்கிரம் வந்துவிடமா என்றார்கள். தந்தையின் அனுமதி கிடைத்தவுடன் பணிப்பெண்ணுடன் கடைத்தெருவை நோக்கி ஓடினார்கள். அங்கும் இங்கும் ஓடி ஓடி போய் தேடி தேடி அலைந்தார்கள். என்ன வேண்டும், யாரை தேடுகிறாய் ஃபாத்திமா என்று பணிப்பெண் கேட்டாள். அதை காதில் வாங்கி கொள்ளாமல் தேடிக்கொண்டே இருந்தார்கள். எதுவும் புரியாத நிலையில் பணிப்பெண்ணும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூட ஓடிக்கொண்டிருந்தார்கள். கடைத்தெருவின் கடைசி முனையில் ஏழை சிறுமி நின்று கொண்டிருந்தால் அச்சிறுமியை கண்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கொண்டு வந்த தின்பண்ட பொட்டலத்தை ஏழை சிறுமியிடம் கொடுத்துவிட்டு வீட்டை நோக்கி ஓடி வந்தார்கள். இக்காட்சியை கண்ட பணிப்பெண்ணின் கண்களில் கண்ணீர் சிந்தின. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் இரக்கம் உள்ள ஈர நெஞ்சை நினைத்து நினைத்து சந்தோஷமடைந்தார்கள். படிப்பினை: ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் இளமை பருவத்திலேயே இரக்க குணம் மிகுந்து இருந்தது. ஏழை சிறுமியின் கண்ணீர் துளிகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவின் உள்ளத்தில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. தான் தின்பதற்கு தந்தை வாங்கி வந்த தின்பண்டங்கள் இரக்க குணத்தால் ஏழை சிறுமியின் பசி நீங்கியது. இது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மனநிறைவை தந்துள்ளது. சிறு வயதிலேயே தந்தையின் அனுமதி கேட்டு செய்யும் நல்ல குணம், தர்ம சிந்தனை, உதவிடும் கைகள், ஈர நெஞ்சம் அனைத்தும் நமக்கு பெரும் படிப்பினை அள்ளித் தருகிறது. தொடரும் இந்த பயணம். தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.